ம் இப்போ பாருங்கள், இப்போ தலைக்கறி வந்து தலைக்கறி குக்கரில் போட்டாச்சு, உப்பு மஞ்சள் தூள் போட்டாச்சு. செலவு வந்து இது இருக்குது இல்லைங்க, நம்ம மா குழம்பு க வதக்கி ஆட்டுவோம் இல்லைங்களா, வெங்காயம் தேங்காய் தக்காளி இது மசாலாலாம் பட்டை சோம்பு லவங்கம் அதெல்லாம் போட்டு ஆட்டினதில் குழம்புலேருந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு அதை கிளறிட்டு அப்புறம் ஒரு கப்பில் வந்து அப்படியே மூளை தனியாக எடுத்து வச்சு வேகணும். மூளை வந்து அதில் போடக்கூடாது, கரைஞ்சி போயிடும். ஒரு கப்பில் போட்டு எடுத்துக்கோங்க, வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்க, இது நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு நாலஞ்சு சவுண்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டு வணக்கணுங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து த தலை த வெந்து வேக வச்ச தலைக்கறியை தூக்கி போட்டாச்சுங்க. மூளை வந்து மூளை வந்து லாஸ்ட்டாக தான் யூஸ் பண்ணணும். இதா இப்போ எல்லாம் வணங்கிடுச்சுங்க. இப்போ அந்த மூளையும் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இந்த அப்புறம் தேங்காய் போட்டு முடிச்சிட்டா அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சுங்க. தேங்காய் போட்டு ஒரு கிளறு கிளறிட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது.